இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள் பிள்ளையை இந்த உலகத்திலே அநேக காரியங்களும் பயப்படுத்தி கொண்டிருக்கிறது பல விதத்தில் சத்துரு நமக்கு பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான் ஆலயங்கள் அடிக்கப்படுகிறது தெய்வ ஜனங்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள் சிந்தித்து பாருங்கள் இந்த நேரத்தில் தேவடைய வார்த்தை நம்மை தைரியப்படுத்த ஒரு வார்த்தை என்னவென்றால் இரண்டு நாள் ஆகும் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்களோ உங்கள் கைகளை விடாமல் திடன் கொள்ளுங்கள் உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான் தேவடைய உபத்தரவ நாட்களிலே தான் நாம் திடன் கொள்ள வேண்டும் அப்படியானால் அடுத்தம் என்ன நாம் சோர்ந்து போகாதபடிக்கு மனம் தளர்ந்து போகாதபடிக்கு நாம் பலப்பட கருத்துடைய வசனம் தேவை தேவடைய வார்த்தைகளை நாம் நிலைத்திருக்க வேண்டும் தேவடைய நம்முடைய பலன் எங்கே இருந்து வருகிறது நம்முடைய திடன் எங்கே இருந்து வருகிறது என்றால் வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவனுக்கு உலகத்திலே உண்டாகிற பயத்தை கத்தர் வெளியெடுத்து அவனை ஆசிர்வதிக்க விரும்புகிறார் உன்னுடைய பலன் கர்த்தரத்திலிருந்து வருகிறது என்பதை மறந்து விடாதே அருமையான தேவ பிள்ளையே இன்றைக்கு கர்த்த சொல்லுகிறார் நீ மனம் தளராமல் முன்னேறு உன் கிரியைகளுக்கு தக்க பலனை கத்தர் வைத்திருக்கிறார் நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கத்தர் வைத்திருக்கிறபடினாலே நானும் நீங்களும் சோர்ந்து போகாதபடிக்கு நாம் திடர் கொள்ளுவோமே என்றால் நம்முடைய கிரியைகள் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தால் நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் கொடுக்கிறார் அருமையான தேவப்பிள்ளையை சிந்தித்து பாருங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நோவாயை பார்த்து பேலையை கட்டு என்று சொன்னார் பேலையை கட்டும் பொழுது அவர் சகல மிருகத்தை முள்ளே அனுப்பினார் சிந்தித்து பார்ப்போம் பிள்ளையே உதாரணமாய் நத்தை எடுத்துக்கொள்வோம் அது எவ்வளவு மெதுவாய் ஊர்ந்து வருகிறது அது கூட அந்த பேலைக்குள் வருவரைக்கும் கர்த்தர் பொறுமையாய் காத்திருந்தார் என கண்பான தேவ பிள்ளையே அதற்கு பிற்பாடுதான் கர்த்தர் அந்த பேலையின் கதவை அடைத்தொடுக்கக்கூடும் அப்படியானால் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பொறுமையை கட்டிலிட்டு நீ திடன்கொள் பயப்படாதே நான் இந்த உலகத்தில் இருக்கிறேன் நீய நானும் சந்திக்கிற யுத்தத்திலே நாம் வெலப்பட்டு மனம் தளராமல் இருக்க வேண்டுமானால் தேவன் ஒருவரே நம்மை அழைத்துடுக்க என்பதை மறந்துவிடக்கூடாது ஏன் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால் அவன் யூதா பெஞ்சமின் ஜனங்களையும் அவரோடு கூட இப்ராஹிமிலும் மனாசையிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவனோடு கூட சஞ்சரித்தவர்களை கூட்டினான் அவர்கள் தேவனாயு கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறதை கண்டு சிறைவெளியில் இருந்த திரளான ஜனங்கள் அவன் பச்சத்தில் சேர்ந்தார்கள் தேவடைய பிள்ளையே நாம் ஏன் திறன் கொள்ள வேண்டும் மனம் தளராமல் இருக்க வேண்டுமானால் தேவ நம்முடைய கிரிக்கு தக்க பலனை கத்தர் கொடுக்கிறார் ஆகவே தேவனாய் கத்த சொல்லுகிறார் நீ திடன்கொள் ஏனென்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் அவன் தேவனாய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம் இந்த காலவெளியில் தேவன் நம்மோடு கூட இருக்கிறதை உணர்ந்து கொள் மனம் தளராதே சோர்வுகள் வரலாம் பலவீனங்கள் வரலாம் ஆனால் நீ திடன் கொள்ள வேண்டியவன் ஆவியினாலே நீ பலன் கொண்டு நீ சாத்தானை ஜெயிக்க வேண்டியவன் கர்த்தனை நடத்த வல்லவராக இருக்கிறார் அருமையான தேவ பிள்ளையே பேதர் மிஸ்தம் ஐந்து ஐந்தை வாசிக்கும் பொழுது அவன் ஒரு தோல்வியோடு வருகிறான் சிந்தித்து பாருங்கள் கர்த்தர் சொன்னார் நீ வல பக்கத்தில் உன் வலையை போடு அருமையான தெய்வ பிள்ளையை மறந்து விடாதே உன்னை உருவாக்கி நடத்துகிற தெய்வன் நம்மோடு இருக்கிறார் ஆகவே தான் நாம் மனம் தளர்ந்து போகாதபடிக்கு தேவனை நடத்த கத்து உதவி செய்வார் ஏனென்றால் நம்முடைய தேவன் உடன்படிக்கும் தேவன் வாக்களில் உண்மையுள்ளவர் பொருத்தனையில் உண்மையுள்ளவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர் ஆகவேதான் இந்த காலவெள்ளை கத்தாவை நாங்கள் அப்பா திறன் எங்களுக்கு உதவி செய்யும் சோர்ந்து போயிருக்கிற நாட்களிலே பெற்ற நாட்களிலே அன்றரே மது கிருபை எங்களோடு குடிக்கட்டும் என்று சொல்லி கேள் கத்தனை நடத்த வல்லவராக இருக்கிறார் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனை பின்பற்றுவோம் நம்முடைய தெய்வ நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் கண்களை முடி ஜெபிப்போம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே இந்த அருமையான கால வேலைக்காய் ஒரு முறை நன்றி செலுத்துகிறோம் சோர்ந்து போன எங்கள் வாழ்க்கையை நீ தூக்கி எடுத்து திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களை உற்சாகப்படுத்தி எங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை நீ தருகிறதுக்கா உமக்கு நன்றி கர்த்தாவை சோர்ந்து போய் இந்த பேதுருவை கர்த்தாவை அழைத்து போய் அவன் வலை கிளியத்தக்கதாக மீன்களை கொடுத்து உற்சாகப்படுத்தின தேவன் எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் சில நஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் எங்களை அழைத்து வந்து எங்களை திடன்படுத்துகிறதுக்காக சோத்திரம் ஆசீர்வதியும் கர்த்தாவை இந்த கடைசி நாட்களில் கர்த்தாவை நாங்களும் ஆராதிக்கும் தெரிந்து கொள்ளவும் முன்னுடைய எங்களுடைய கிரிகளுக்கு தக்க பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் முடி சமூகத்தில் இருக்க எங்களுக்கு உதவி சும்மா செபிக்கிறேன் சகலத்தையும் பொறுப்பேற்றுக்கொள்ளும் ஆசிர்வதியை மையப்படுத்தும் ஏசுமி நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமேன் தேவன் அனைவரோடு பொருந்து நம்மை வழி நடத்துவாராக ஆமேன்